டுடே இரவு 7 மணிக்கு நம்ம சென்னை ஓன் கண்டிஷனில் அது மட்டும்தாங்க சிஎஸ்கேவுக்கு ப்ளஸ்ஸு. வால்வாசாவா பிளே ஆஃப் ஓகேவா. இதில் யார் தோக்குறாங்களோ ரெண்டு டீம் டூ யார் தோத்தாலும் வந்துட்டு பிளே ஆஃபை விட்டு சுத்தமத்தப்பாடாக வெளியே போயிடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால ரெண்டு டீமுக்குமே என்னங்க சொல்கிறது, அல்லு விடும், அண்டர் ப்ரெஷர் ஆகும், ஏன் கிட்டத்தட்ட பேதியாக ஆகக்கூடும் என்றே சொல்லலாம். அதை விட ரெண்டு டீம் ஃபேன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா என்னங்க சொல்கிறது, குப்பு கப்பு கப்பு குப்பு குப்பு கப்பு கப்பு குப்புன்னு குபீர் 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 குபிர்னு மூச்சை விட்டு விட்டு இழுப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூச்சு வாங்குற மேட்ச் தாங்க இன்னைக்கு. ஓகே, இந்த நிலையில வந்துட்டு இப்போ தொடர்ந்து சிஎஸ்கே தோத்துருக்காங்க இல்லையா, இதுக்கு தெளிவான ரீசன் கிடைச்சிருக்குங்க. நம்ம எம்எஸ் தோனி வந்துட்டு இதுதான் உனக்கு கடைசி வார்னிங், நான் உங்ககிட்ட முழு பொறுப்பை கொடுத்துட்டேன், எதுக்கு எடுத்தாலும் என்னையவே தோது போட்டேன்னு வையேன், உன்னை கொலை பண்ணிடுவேன்டா, இனிமே தயவு செய்து என்கிட்ட எதையும் கேட்டுக்கிறாதுன்னு ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட வார்னிங் பண்ணியிருக்காரு. ஏன்னா இதோட நான் போகக்கூடும், இதுக்கு மேலே நான் அதான் உங்ககிட்ட ஷிஃப்ட் பண்ணியிருக்கேன், நீனு ஜடேஜா மாதிரி என்னையவே தொத்திக்கிட்டு இருந்தேன்னா நீ தனித்துவமாக செயல்பட மாட்ட கேப்டன்சியில், இனிமே வந்துட்டு நீ தான் கேப்டன்சியில் ஆன் the ground ஃபுல்லாக பண்ணணும், என்னை வந்துட்டு மூக்க நுழைச்சி தேர தெருவில் இழுத்து விட்டுறாதுன்னு தோனி வந்துட்டு திட்டவட்டமாக சொல்லியிருக்காராமாங்க. அதாவது ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட ஃபீல்டு செட்டிங்ஸ் வந்துட்டு தோனி கிட்ட தான் கேட்குறாராமா, பவுலிங் ரொட்டேட்டை வந்துட்டு தோனி கிட்ட தான் கேட்குறாராமா, எதை எடுத்தாலும் தோனி கிட்ட தான் கேட்குறாராமா. ஓகேவா, நான் வந்துட்டு உன் பொண்டாட்டி இல்லை உன் புருஷன் இல்லடா, நீ தான் தனித்துவமாக நீ முடிவெடுக்கணும் தோனி திட்டவட்டமாக சொல்லிட்டாராமா. இன்னைக்கு மேட்ச்ல நீ தான் தனித்துவமாக முடிவெடுக்கணும், ஃபீல்டு செட்டிங் கூட நான் அப்பைக்கப்ப கீப்பராக இருந்து பார்த்துக்கிறேன், ஆனால் பவுலரை நீ தான் ரொட்டேட் பண்ணணும், பிளேயிங் லெவனை நீ தான் செலெக்ஷன் பண்ணணும், இனிமே நான் தலையிட மாட்டேன் தம்பி, இனிமே நீ தான் பார்த்துக்கிறணும், உனக்கு வந்துட்டு முழு பொறுப்பு வந்தாதான் உன்னால் வந்துட்டு உன்னோட ப்ளஸ் மைனஸ் அண்டர் ப்ரெஷரில் என்னன்னு உன்னோட கேப்டன்சியை புரிஞ்சுக்கிற முடியும்னு தோனி வந்துட்டு திட்டவட்டமாக இன்னைக்கு சொல்லியிருக்காருங்க. இது சென்னை டீமுக்குள்ள ஒரு மிகப்பெரிய குளறுபடியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா தோனி தான் ஆன் the கிரவுண்டில் வந்துட்டு அவர் இருக்கிறவரை பர்ஃபெக்டாக இருக்குங்க. எல்லா டீம் கேப்டன்களுமே ஏன் ஹெட்டே இன்னைக்கு மேட்ச் குறித்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த தலைவலி இருக்காப்புல இல்லையா நம்ம மண்டை, தோனி மட்டும் சிஎஸ்கே டீம்ல இல்லைன்னா அந்த டீம் வந்துட்டு அடையாளம் இல்லாமல் போய்விடும் என்று ஹெட் சொல்லியிருக்காரு. இதை புரிஞ்சுதான் நம்ம எம்எஸ் தோனி வந்துட்டு ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட வார்ன் பண்ணியிருக்காரு, என்னையவே தோது போடாத, தனித்து செயல்படு, அச்சம் தவிர, அப்பதான் நீ தலை சிறந்த கேப்டன் ஆக முடியும்னு ஃபைனலாக சொல்லியிருக்காரு. அப்ப இன்னைக்கு மேட்ச்ல முழுவதும் ருதுராஜ் கெய்க்வாட் தான் கேப்டன் பண்ண போறாரு. ஓகேவா, தோனி தலையீடு வந்துட்டு எதுலையுமே இருக்காது என்றும் அவரே வெளிப்படையாக சொல்லியிருக்காருங்க. ஓகே, இந்த நிலையில வந்துட்டு இன்னைக்கு மேட்ச் ப்ரெடிக்ஷனை உலக ஜோதிடர்கள் அனைவருமே கணிச்சிருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம கேட்டு தாங்க ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்கோம். அவங்க வந்துட்டு ரெண்டே ரெண்டு ஃபார்முலா தான் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்துட்டு சூரியனுக்கு ஆதிக்கமான நாள், சிம்ம ராசிக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இன்னைக்கு சிம்ம ராசிக்காரவங்க கொஞ்சம் சீரும் சிறப்புமா இருப்பீங்கன்னு வைங்களேன். ஓகே, அதாவது இவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா patcummins விருச்சிக ராசி செவ்வாயோட அதிபதி, கிட்டத்தட்ட ஃப்ரெண்ட்ஷிப் தான். இன்னைக்கு நாள் அவருக்கு எல்லாமே பொருந்ததுங்க. மார்க்ரம் சிம்ம ராசி தான், அவரோட நாள் தான் இன்னைக்கு. ஓகேவா, அதே மாதிரி புதன் அதிபதியில் தான் ஹெட் இருக்காரு. அண்ட் சேம் டைம் அபிஷேக் சர்மாவும் விருச்சிக ராசி செவ்வாயோட அதிபதியில் தான் இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்குமே தாறுமாறு தக்காளி சோறு. கிளீசன் இவர் கிளாசன் மட்டும் கொஞ்சம் ஜர்க்காவார்னு வைங்களேன், டக்குமுக்காவார். பட் சிஎஸ்கே டீம்ல எல்லாருமே டிக்குமுக்கா தான் இருக்காங்க.
இதை வந்துட்டு தவிர்க்கன்னா, அதாவது ருத்ராஜ் கெய்க்வாட்டே மிகப்பெரிய பீடையில் இருக்காராமங்க. துலாம் ராசி சுக்கிரன் அதிபதி. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பகை சூரியன் அன்னைக்கு சுக்கிரன் மிகப்பெரிய பகை. அதே ராசியில தான் ஜடேஜாவும் இருக்காரு. அண்டு நம்ம பாலா போன தேஷ்பாண்டே இருக்காரு. மேலும் இவர் பத்ரானா இருக்காரு. இந்த கண்டத்திலிருந்து சிஎஸ்கே இன்னைக்கு தப்பிக்கன்னா, அதாவது சிஎஸ்கே வின் பண்ணனா இந்த ரெண்டு பேர் வந்தால் மட்டுமே முடியும்னு ஜோதிடர்கள் வந்துட்டு வேர்ல்டு ஜோதிடர்கள் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க யாருன்னா, இன்னைக்கு சிவம் துபே பிரிச்சு எடுத்துருவாரு. அவரும் சிம்மராசிங்க, அவரோட ஆட்சி தான். ஆனால் ஒரு ஆள் போராடி மிகப்பெரிய டீமை ஜெயிக்க முடியாது. எஸ்ஆர்ஹெச்சை பற்றி உங்கள் அனைவருக்குமே தெரியும், நான் சொல்ல தேவையில்லைங்க. அசால்ட்டாக 300 ரன் அடிப்பாங்க. ஆனால் இன்னைக்கு சென்னை ஆடுகளம் கொஞ்சம் டைட்டாக இருக்கும்னு சொல்லப்படுகிறது. ஓகே, மேட்ருக்குள்ள கடகடன்னு போயிடலாங்க. தீக்ஷனா சிம்மராசி அண்டு கிளீசன் இருக்கார் இல்லையா, திவான் கன்வேவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்தார் பாருங்க. அவர் மேசராசி, செவ்வாயோட அதிபதிங்க. மேசம் வந்துட்டு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். செவ்வாயோட அதிபதி வந்துட்டு கிட்டத்தட்ட ஃப்ரெண்ட்ஷிப் தான். இன்னைக்கு கிளீசன் அண்டு தீக்ஷனா உள்ள வந்தால் மட்டுமே சென்னை டீமால் வின் பண்ண முடியுமாமா. இல்லை என்றால் மிகப்பெரிய கிரிட்டிக்கல், எஸ்ஆர்ஹெச்சுக்கே வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கு என்று சொல்லியிருக்காங்க. நல்லா அந்த தியரியை நோட் பண்ணிக்கோங்க. கிளீசன், தீக்ஷனா, சிவம் துபே இவங்க 3 பேர் தான் மேட்சை மாற்ற போகிறாங்க. இதில் கிளீசன் அண்ட் தீக்ஷனா இன்னைக்கு உள்ள வரலைன்னா சிஎஸ்கே ஜெயிப்பது மிகப்பெரிய கடினம் என்று ஃபைனலாக ஜோதிடர்கள் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இன்னைக்கு இவங்க 2 பேர் வந்துட்டு சிஎஸ்கே மானத்தை பிளே ஆஃப்ல காப்பாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.